Welcome to Mohanapriya சமையல். சாம்பார் பொடி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்பொழுது மணமணக்கும் சுவையான சாம்பார் பொடி செய்வது எப்படி என்று பார்ப்போமா? முதலில் அதற்கு தேவையான பொருட்கள்: துவரம்பருப்பு ஒரு கப், கடலை பருப்பு ஒரு கப், தனியா கோரியண்டர் கால் கிலோ, நீல காய்ந்த மிளகாய் கால் கிலோ, காஷ்மீரி சில்லி சிவந்த நிறம் கொடுக்க கால் கிலோ, கடுகு இரண்டு ஸ்பூன், மிளகு இரண்டு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், விரலி மஞ்சள் நான்கு, பச்சரிசி ஒரு பிடி. இப்போது எல்லா பொருட்களையும் ஒரு பெரிய தட்டில் கொட்டி நல்ல வெயிலில் இரண்டு நாட்கள் நன்றாக காய வைக்கவும். பிறகு ஈரமில்லாமல் ஒரு டப்பாவில் போட்டு மாவு மிஷினில் கொடுத்து அரைக்கவும். அரைத்த பொடியை ஒரு பேப்பரில் கொட்டி ஆற வைக்கவும். பின்பு சுத்தமான ஈரமில்லாத டப்பாவில் போட்டு எடுத்து வைக்கவும். இப்பொழுது மணமணக்கும் சுவையான சாம்பார் பொடி ரெடி. Thank you for வாட்சிங். Please subscribe for more tasty recipes. Like, share and comment. நன்றி பார்வையிட்டதற்கு. இன்னும் சுவையான சமையல் குறிப்புகள் பெற சப்ஸ்கிரைப் செய்யவும். லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி. மோகனப்பிரியா சமையல்.